புதுச்சேரியில் வணிகர்களுக்கு ஒற்றைச்சாளர முறை தேவை, சார்லஸ் மார்டின் கோரிக்கை. புதுச்சேரியில் வணிகர்களின் உரிமைகள் குறித்து நடைபெற்ற முக்கியமான மாநாடு பல சுவாரஸ்யமான அம்சங்களுடன் நிறைவடைந்தது. இந்த தொகுப்பில் அந்த நிகழ்வின் சிறப்புகளை விரிவாக பார்க்கலாம். புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வணிகர்கள் உரிமை மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் பங்கேற்றதோடு சிறப்பு விருந்தினராக சமூக ஆர்வலர் jose charles martin கலந்து கொண்டார். உலகின் சிறந்த தொழில் அதிபர்களில் ஒருவராக வேண்டும் என்ற கனவுடன் வளர்ந்த முன்னோடி மேதை jose charles martin புதிய சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளவும் மேலும் வணிக வளர்ச்சிக்காக தைரியமான முடிவுகளை எடுக்கவும் தெரிந்தவர். சிறு வயதிலேயே பல்வேறு தொழில்களில் அனுபவம் பெற்ற அவர் வணிக ஒப்பந்தங்களில் நேர்மை மற்றும் நம்பகத்தன்மை அவசியம் என்பதை எப்போதும் வலியுறுத்துபவர். மேலும் புதுமை மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் தனது வணிகத்தை உலகளவில் விரிவுபடுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கும் அவர் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் சுகாதார நகரத்தை நிறுவும் திட்டத்தால் பெரிதும் பேசப்பட்டார். அதேபோல சமூகத்திற்கு திருப்பித் தரும் மனப்பான்மை கொண்ட அவர் வேர்ல்டு விஷனுடன் இணைந்து குழந்தைகளுக்கு நிதி உதவி செய்ததோடு பல தொண்டு முயற்சிகளுக்கும் தலைமை தாங்கியுள்ளார். இதனுடன் முன்னதாக எல் அண்ட் சி மீடியாவின் நிர்வாக இயக்குநராகவும் பல நிறுவனங்களின் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இதே சமூக பொறுப்புணர்வின் தொடர்ச்சியாகவே சமீபத்தில் புதுச்சேரியில் நடைபெற்ற வணிகர்கள் உரிமை மாநாட்டில் அவர் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், அங்காளன் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகனும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மாநாட்டின் போது வணிகர்கள் நாட்குறிப்பு புத்தகம் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு சிறப்புரையாற்றிய சமூக ஆர்வலர் jose charles martin புதுச்சேரியில் நிலவி வரும் பல்வேறு பிரச்சினைகளை வெளிப்படையாக குறிப்பிட்டார். அவர் புதுச்சேரியில் ஐம்பது சதவீத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை, இதனால் சுமார் முப்பது சதவீத இளைஞர்கள் வெளியூர் சென்று வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் வணிகர்கள் சுலபமாக வணிகம் செய்ய ஒற்றைச்சாளர முறை அவசியம் என்றும் வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவர் இங்கு ரவுடிசம் அதிகமாக இருப்பதால் பல தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதில்லை, இதன் விளைவாகவே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காமல் போகிறது என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை பயன்படுத்தி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைத்தால் மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். இறுதியாக மாநாட்டில் பேசிய jose charles martin புதுச்சேரியில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அது நடந்தால் தொழிற்சாலைகளும் வேலைவாய்ப்புகளும் அதிகரித்து இளைஞர்களின் எதிர்காலம் பிரகாசமாகும் என்ற நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்.